என்ன போட்டிருக்கீங்க?
பிரியா கேக் வெட்டினேடா. ஆமா கதிர்வேலு, உங்க பாக்கெட் மணில தானே வாங்கி கொடுத்த. வந்துட்டான்டா பில்லா. மரியாதையா பேசுறாடே பில்லா, மரியாதையா பேசுனா மரியாதை. இல்லைன்னா உங்க அம்மா கிட்டயும் உங்க அக்கா தங்கச்சி போய் பேசி செருப்பு அடி தொடப்பு கட்டடி வாங்கிட்டு போ. இங்க வந்து கமெண்ட் பண்ணாத, சரியா?
பில்லாவுக்கு பெல்ல காணாமே.
அத சொல்லு சரண்யா. ஆமா நவீன், எல்லாம் நான் தான். சாப்பிட்டேன் தளபதி, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஜேகே என்ன போட்டிருக்கீங்க தெரியா? என்ன போட்டிருக்கீங்க?
ஏண்டா உங்களுக்குலாம் பிரியா தான்டா சரி. எப்பா தளபதி 100 வாட்டி சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு. இல்லக்கா எந்த லைவ்ல என்ன லைவ்ல அப்படியா தெரியுது உனக்குப்பா? சரி விடுப்பா, எல்லாம் நம்ம தான்ப்பா. நான் டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்டேன்ப்பா.
ஜேகே
ஓகே பிரியா. சரண்யா ஹாய்.
ஜேகே எங்க காணோம்?
மகேந்திரன் தக்காளி சாதம். சைட் டிஷ் என்ன சாப்பிட்டீங்க? பிரியா கூட தக்காளி சாதம் தான் சொன்னாங்க.
ஜேகே ரொம்ப நேரமா தேடி இருக்கிற ஜேகே.
தினேஷ்குமார் ஹாய். ஜேகே இருக்கியா போயிட்டியா? சொல்லாம கொள்ளாம போகுதா இல்ல வேற லைவ்ல போய் உட்காந்துக்குதான்னு தெரியல.
தள்ளி பார்த்துருக்கோம் ஜேகே.
அங்கேயும்
ஐயோ இந்த லைஃப் பரவாயில்லையே, நம்ம இங்கேயே இருப்போம்னு இருக்காரா என்னவோ.
கமெண்ட் பாரு, சொல்லுங்க.
ஜேகே பின்னாடி கின்னாடி போயிடாத, ரொம்ப மோசமா இருக்கும் லைவ் அந்த பக்கம்லாம். சரியா? இங்கேயே இரு ஜேகே.
வணக்கம்மா. சத்யா, அது ஏம்மா என்கிட்ட வந்து சொல்றீங்க? வேற எங்கேயா போய் சொல்லுங்கம்மா போம்மா. இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க. எதுக்கு இங்க வந்து போடுறீங்க தேவையில்லாத கமெண்ட்? இன்னொரு ஐடியா? இன்னொரு ஐடி வந்து Sathishsumii தான் இருக்கும், போய் பாருப்பா. இத மூவ் பண்ணீங்கன்னா அது வரும், அந்த ஐடி வரும். ஹரிஹரன் ஹாய்.
என்ன போட்டுருக்கு?
சொல்லுங்க அண்ணா. ஜேகே போட்டிருக்காரு.
என்ன ஸ்பெஷல்?
அக்கா நான் மாமா மேல கோவமா இருக்கேன்க்கா. ஏம்மா?
ஏம்மா கோவமா இருக்க? நான் என்னம்மா பண்ணேன்?
அவெஞ்சரா அப்பு மீடியா. ஏன்டா என்னடா உன் பிரச்சனை? டேய் என்னடா ஒரு மாதிரி தான் இருக்கு எல்லோரும் போடுறது.
ஆ
ஜேகே ஜேகே சொல்றது என்னன்னு தெரியல. என்னன்னு கேளு, திருப்பி நீ கேளு.
லைவ் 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 அந்தாண்ட லைவ் பக்கம் போயிடாதான்னு சொன்னேன்.
ம்.
அதான் ஒரு மாதிரி தான் இருக்குதுன்னு போட்டிருக்காரு. என்ன பண்றது? ஜேகே தயவு செஞ்சு போயிடாத ஜேகே, அந்த பக்கம்லாம் போயிடாத, அப்புறம் உன்னை கடத்திடுவாங்க.
ஏன்டா பேர் என்ன? லக்ஷ்மணன். இதெல்லாம் ஒரு கேள்வியாடா டேய்! என்னடா கேள்வி கேட்பீங்க? கேள்வி கேட்க கூட ஒரு மரியாதை இல்லடா உங்களுக்கெல்லாம்.
பிரியா, என்னம்மா கோவம்? நான் என்னம்மா பண்ணேன் சொல்லுமா. பிரியா, பிரியா.
குட் மார்னிங் சதீஷ். வாங்க, சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்க சாப்பிட்டாச்சு மனு. சர்ச் பண்ணி வந்துட்டீங்களா? ஓஹோ! ஆஃப்டர்நூன் கால் பண்ண அட்டன் பண்ணலக்கா. மாமாவா? மாமா வந்து மோஸ்ட்லி பிரியா குட்டிங்க அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு சமைக்கிறது, அவங்களுக்கு சமைச்சது இடத்தெல்லாம் கிளியர் பண்ணுறது, இதுலேயே மாமாவோட அரை நாள் வேலை போயிடும். என்ன என்ன ப்ராப்ளமா எனக்கு தலை வலிக்குது. வீடியோ பார்த்து புரியல மீடியா, புரியல மீடியா. சாப்பிட்டேன் சதீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸோ நீ ஃபீல் பண்ணாதே. மாமா மோஸ்ட்லி கால் பிக் பண்ண மாட்டார், சரியா? என்னோட காலே அவர் லேட்டாக தான் பிக் பண்ணுவார். அதனால நீ அப்படிலாம் ஃபீல் பண்ணி கோவப்படக்கூடாது. ஏண்டா திருவண்ணாமலை, உங்கள் அம்மா என்னடா உன்னை திருவண்ணாமலைக்கடா பெத்துட்டா? பேர் வைக்கல உனக்கெல்லாம். ஏன்டா ஃபேக் ஐடி பேமானி மரியாதையாக கமெண்ட் பண்ணுறான் அயோக்கிய ராஸ்கல்.
ஈவினிங் பிரியாக்கு கால் பண்ணியா?
ஹாய் சபரி.
தெரியாதும்மா எனக்கு.
மரியா அல்வின் ஹாய், welcome. சாப்பிட்டீங்களா? Welcome.
JK, JK, நீ இன்ஸ்டாவில் எனக்கு ரிக்வஸ்ட்டே கொடுக்கல ஜேகே. நீ பண்ணுறது சரியே இல்லை ஜேகே.
ஏன்ப்பா நான் உனக்கு உன் நம்பர் கொடு, என் நம்பர் கொடுத்து உன்னி.